பாரிஸ் மெட்ரோவில் பயணிக்கும் பெண்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், ஆடைகள் தொடர்பில் எச்சரிக்கை. பாரிஸ் பொது போக்குவரத்து சேவையான மெட்ரோ பெண்களுக்கு ஆபத்தான இடமாக மாறியுள்ளதாக பெண்கள் பலர் குற்றம் சுமத்தியுள்ளனர். கடந்த புதன்கிழமை மெட்ரோவில் பயணித்த நபர் ஒருவர் பெண்களின் அந்தரங்கங்களை கையடக்க தொலைபேசியில் படம் எடுத்தமையை பலர் கண்டுள்ளனர். இதனை அடுத்து செய்த முறைப்பாட்டுக்கு அமைய முப்பத்து நான்கு வயதான நபர் மெட்ரோ நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். காலை ஏழு முப்பத்தைந்து மணியளவில் பணியில் இல்லாத ஒரு போலீஸ் அதிகாரி ஒருவர் குறித்த நபரின் விசித்திரமான நடத்தையை அவதானித்துள்ளார். முப்பது வயதான அவர் தனது தொலைபேசியை ஒரு பெண் பயணியின் ஆடைக்கு கீழ் கையடக்க தொலைபேசியை வைத்து வெளியே எடுத்துள்ளார். போலீஸ் அதிகாரி அவரை கையும் களவுமாக பிடித்து சக ஊழியர்களை அழைப்பதற்குள் கைது செய்தார். பாரிஸ் மெட்ரோவில் இது துரதிருஷ்டவசமாக மிகவும் பொதுவான நிகழ்வாக மாறியுள்ளதாக அதிகாரி குறிப்பிட்டார். வாரத்தில் குறைந்தபட்சம் இவ்வாறான மோசமான சம்பவம் ஒன்றாவது இடம்பெறுவதாகவும் இதனால் பெண் பயணிகள் அதிகவும் பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த வாரம் மற்றொரு சந்தேக நபர் கார்டிலியோன் பகுதியில் கைது செய்யப்பட்டார். மொன்தெலிமேர் பகுதியிலிருந்து டிஜிவியில் பாதிக்கப்பட்ட பெண்ணொருவர் டிக்கெட் பரிசோதகரிடம் நடந்த சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளார். அதிகளவான பெண்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்ட நிலையில் பல பெண்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதை குறைத்துள்ளதாக புதிய கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் பொது போக்குவரத்தில் பயணிக்கும் பெண்கள் ஆடைகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு, இவ்வாறான சம்பவங்களின் போது உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.